வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்முடைய பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, வருவதே முன்கூட்டி சொல்லக்கூடிய சிவன்மலை ஆண்டவனுடைய உத்தரவின்படி அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் கிரக நிலை பொறுத்து மேஷராசி நண்பர்களுக்கான பலன்கள் எப்படி அமைய போகுது, இந்த நேரத்தில் எந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் தெரிந்து கொள்ள இந்த ஒரு பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சரியான ஒரு பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். எப்போதுமே உற்சாகம் நிறைந்த மேஷராசி நண்பர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் லாபத்தை தரக்கூடியதாக அமைய போகுதுங்க. மேலும் கிரக நிலைகளில் மேஷராசிக்கு மிக சாதகமாக இருப்பதால உற்சாகமும் தன்னம்பிக்கையும் இனி அதிகரிக்கும். வாழ்க்கையில நடத்துவதில் நிலவிய சங்கடங்கள் அனைத்து அகலுங்க. உங்களுடைய முயற்சிகளை வெற்றி வாய்ப்பை அள்ளித்தரக்கூடிய நாளாகவும் அமைய போகுது. சில சில சங்கடங்கள் வந்தாலுமே உங்களுக்கு திறமையால சரி செய்து முன்னேற்றமும் அடைவீங்க. மேலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடமான வெற்றி ஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சரிக்க இருக்கிறாரு. மேலும் பார்த்தீங்கன்னா நான்காம் இடமான சுகஸ்தானத்துல செல்வதால உங்களுக்கு இழந்ததை மீட்டு தரக்கூடிய அமைப்பாகவும் அமைய போகுது. தடைப்பட்ட பாக்கியங்கள் தொடர்பான அனைத்து விஷயங்களும் முயற்சிக்கு உகந்த அற்புதமான நேரமாக அமையுங்க. முன்னோருடைய நல்லாசையால பூர்வ புண்ணிய பலத்தால சொத்து தகராறுகள் இருக்காது. திருமணம், குழந்தை பாக்கியம், வீடு வாகனம்னு அவரவர் வசதிக்கு ஏற்ப வயதுக்கேற்ப சுப பலன்களும் உண்டு. பங்குச்சந்தை ஆதாயம் இருக்குங்க. உடல் ஆரோக்கியம் இனி அதிகரிக்கும். வேலை தேடுபவர்களாக இருந்தீங்கன்னா நல்ல கம்பெனியில் நிச்சய வேலை கிடைக்கும். சிலருக்கு அரசு உத்தியோக வாய்ப்பு தேடி வர வாய்ப்பு இருக்கு. பொருளாதாரத்தில் நிலவிய சிக்கல்கள் சிரமங்கள் விலகி பொருள் வரவு இனி அதிகரிக்குங்க. வாரக்கடன்கள் வசூலாகும். கடன் சுமை இனி குறையும். அடமான பொருட்களை மீட்கக்கூடிய சந்தர்ப்பமும் அமையும். சொத்துக்கள் சேர்க்கை அதிகரிக்கும். வாடகை திரு வருமானம் தரக்கூடிய சொத்துக்களும் சேரும். சொத்துக்களுடைய மதிப்பு இனி உயருங்க. ஆரோக்கியத்தில் நிலவி வந்த பாதிப்புகள் இனி இருக்காது. திருமணம், குழந்தை பாக்கியத்தில் நிலவிய தடைகளும் இருக்காது. பெண்களுக்கு தாய் வழியில பார்த்தீங்கன்னா சொத்துக்கள், பணம், நகைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதே போல சனி பகவான் உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்துல நின்று விரய சனியாக பலன் தருவதால உங்களுக்கு ஏழரை சனியின் காலமாக இருப்பதால தடைகள் தகரும் வரம். பொதுவாக ராசி லக்னத்துக்கு அசுப கிரகங்கள் சனி, ராகு, கேது, செவ்வாய் சம்மந்தம் இல்லாமல் இருப்பது நல்லது தாங்க. கடந்த காலங்களில் ராசியை சனி பார்த்ததால ஏற்பட்ட சங்கடங்கள் அதிகம். தற்போது ஏழரை சனி துவங்கியதுனாலோ சனியின் பார்வை ராசியில பாதித்த காலத்துல ஏற்பட்ட துன்பத்தோடு ஒப்பிட்டீங்கன்னா இப்போது எதுவுமே நடக்காதது போல தான் இருக்கும். எனவே மனதை அலட்டாம நேர்மையோடு நிதானத்தோடு செய்யக்கூடிய அனைத்து முயற்சிகளும் நிச்சயம் இந்த நேரத்துல வெற்றியடையும். தடைகள் அனைத்தும் தகர்ந்துடுங்க.
இதுவரை இருந்து வந்த சகோதர சகோதரி பிணக்குகள் இருந்த இடம் தெரியாம மறையும். நல்ல வரங்கள் உங்களை தேடி வருங்க. வாழும் கலையை உணர்த்த உங்களை எந்த வினையும் பாதிக்காது. அனைத்து செயலிலும் நிதானத்தையும் பொறுமையும் மிக முக்கியமாக அமைந்திருக்கு. இந்த நேரத்துல நேர்மறையான எண்ணங்கள் வளர்த்துக்கோங்க. மாணவர்கள் அதிக கவனத்தோடு படிக்க வேண்டியதா இருக்கணும். பள்ளி கல்லூரி படிப்புல முன்னேற்றமான சூழ்நிலை அமைய போகுது. மேலும் பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல உங்களுக்கு கேது பகவானும் லாபஸ்தானத்துல குரு பகவானும் சஞ்சரிக்கிறார். தற்போது அமைந்திருக்கின்ற கோச்சாரத்தின்படி பதினோரா இடத்தில் நிற்கும் ராகு பகவான் ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு தேவையான பொருளாதாரத்தை வழங்க காத்திருக்கிறாரு. பாதியில அரைகுறையாக நின்ற அனைத்து பணிகளும் துரிதமாக நடக்கும். அண்ணன் தம்பிகளுக்குள்ள ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கிடுங்க. திட்டமிட்டபடி பாக பிரிவினைகள் சுகமாக முடியும். தொழில் சார்ந்த வெற்றிகளை தேடி வரும். பிறவி கடன், பொருள் கடனிலிருந்து விடுபடுவீங்க. பெயர், புகழ், அந்தஸ்து, கடவுள் நம்பிக்கை இனி உங்களுக்கு அதிகரிக்கும். உத்தியோகத்துல விரும்பிய மாற்றங்களும் உண்டாகும். அதே போல பூர்வீகத்துல புதிய அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பிற்கு. சில பிள்ளைகளுடைய கல்விக்காக விடுதிக்கு செல்வீங்க. பெண்களுக்கு தந்தையின் பூர்வீக வீடு, பங்களா கிடைக்கலாம். தம்பதிகளிடையே ஒற்றுமை உணர்வு மேலோங்கும். திருமண முயற்சி கைகூடி வரும். மறுமணத்திற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அரசு ஊழியர்களுக்கு கூடுதல் பொறுப்புகளோ பணி சுமையால மன சஞ்சலம் உண்டாகலாம். பெண்களுக்கு ஆரோக்கிய குறைபாடு இருக்காது. தொடர்ந்து உங்க ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்களை பொறுத்து பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்த மேஷ ராசி நண்பர்களுக்கு அறிவாற்றல் மெருகேறும். வெகு விரைவில் வளமான எதிர்காலம் நிச்சயம் உங்களுக்கு உண்டு. உணவு பூர்வமாக செயல்படாம நிதானத்தோடு செயல்படுவது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு எதிராக செயல்படுபவங்களிடமிருந்து விலகி இருப்பது ரொம்ப நல்லது. குடும்பத்துல நிலவிய சிறு சிறு குழப்பங்கள் இனி மறையும். உற்றார் உறவினருடைய ஆதரவு உண்டு. நெருக்கடிகள் விலகிடும். சமூக அந்தஸ்து உயருங்க. தடைகள் தகர்ந்து முன்னேற்ற பாதையை அடியெடுத்து வைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் கூடி வரப்போகுது. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிள்ளைகளால் உங்களுக்கான பெருமை வந்து சேருங்க. பணவரவு அதிகரிக்கும் பொற்காலம்னே அமையலாம். அடமான நகைகளை மீட்டு வரக்கூடிய நேரமாக அமைந்திருக்கு. தேவையான உதவிகளோ விரும்பிய இடத்திலிருந்து நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். வயதானவங்களுக்கு அரசின் உதவித்தொகை கிடைக்கும். உடன் பிறந்தவங்களுடைய சுப காரியங்களை முன்னின்று நடத்தக்கூடிய கடமை இந்த நேரத்துல உண்டு. தொழில் உத்தியோக அனுகூலம் இரட்டிப்பு மகிழ்ச்சியை தருங்க. தலைமை பொறுப்பில் இருந்தீங்கன்னா திருமண வாய்ப்புகள் கூடி வரும். நோய் தாக்கம் குறைய தொடங்கும். வெளிநாட்டு வாய்ப்புகளும் தேடி வரும். நீங்க தொடர்ந்து பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு வழிபட்டு வர இன்பங்கள் அதிகரிக்க முடியும். பசுவிற்கு அகத்திக்கீரை தானமாக அளிப்பது அதிகப்படியான நன்மைகளை தொடர்ந்து நீங்க பெறலாம். அடுத்ததாக வரக்கூடிய பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்பிக்கை இந்த ஆண்டு பொறுத்தவரை அதிகரிக்கும். உங்க செயல்பாடுகள் அனைத்தும் வெற்றிகரமாக அமையுங்க.
அதிர்ஷ்டமோ பேரதிர்ஷ்டமோ உங்களை வழிநடத்த போகுது. வீட்டில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நடக்கும். ஆடம்பர செலவை குறைத்து எதிர் நீச்சல் போட்டாலே வெற்றி நடை முடியும். குடும்பத்துல ஒற்றுமை அந்யோன்யமும் உண்டாகும். திடீர்னு எதிர்பாராத பண வரவால தேவைகள் அனைத்தும் நீங்க நிறைவு செய்துப்பீங்க. தொழில் சீராக நடந்தாலும் லாபம் நிற்காது. அதிக முதலீடுகள் கொண்ட தொழில் நடத்துபவர்கள் சற்று நிதானத்தோடு செயல்படுவது நல்லது. மேலும் கடனை திரும்ப தராத உறவுகள் கடனை செலுத்துவாங்க. பூமி, வீடு, வாகனம் வாங்கக்கூடிய சிந்தனைகள் உங்களுக்கு மேலோங்கும். தாய் வழி சொந்திற்காக தாய் மாமாவோடு கருத்து வேறுபாடு, பகைமை உருவாகும் என்பதால பேச்சில் இந்த நேரத்தில் உங்களுக்கு நிதானம் தேவை. வழக்குகளை ஒத்தி வைப்பது நல்லது. அமைதியாக இருப்பது ரொம்ப நல்லது. அமைதியால் அனைத்து பிரச்சனைகளும் அடிபட்டு போகும். ஆரோக்கியத்துல முன்னேற்றமும் அதனை அதிகரிக்கும். மாணவர்கள் ஞாபக சக்தியை அதிகரிக்கும் பயிற்சியை கடைபிடிப்பது நல்லது. பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க தொடர்ந்து வீட்டுக்கு அருகில இருக்கக்கூடிய மாரியம்மன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வந்தா உங்களுக்கான மன நிம்மதி உண்டாகுங்க. அடுத்ததாக வரக்கூடிய கிருத்திகை மாதம் ஒன்றா நட்சத்திரத்துல உள்ளவங்களுக்கு இழுபறிகள் அனைத்தும் குறைய தொடங்கும். தொழில நல்ல பணப்புழக்கம் இருக்கும். வர்த்தக லாபத்தோடு நடக்குங்க. அதிர்ஷ்டசாலியாக நீங்க மாற போறீங்க. பூர்வீக சொத்து தொடர்பான இழுபறியாக இருந்த விஷயங்கள் தற்போது இருக்காது. உங்களுக்கு சேர வேண்டிய பாக பிரிவினை பங்கு சொத்தாகவோ பணமாகவோ முழுமையாக இந்த நேரத்துல உங்க கைக்கு வந்து சேரும். சிலர் பூர்வீக பங்கு பிரிவினை பணத்துல பழைய கடன்களை அடைத்து புதிய வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. சிலருக்கு மனைவி வழி சொத்துல மாமனாரோடு நிலவிய கருத்து வேறுபாடுகள் இனி மாறும். தடைப்பட்ட வெளிநாட்டு பயணமும் வேலை வாய்ப்பும் கைகூடி வரும். தொழில நல்ல முன்னேற்றம் உண்டு. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா உயரக ஆடம்பர ஆடையும் பொருள் சேர்க்கை உண்டாகும். சகோதரத்தால சகாயங்கள் உண்டு. கணவன் மனைவிக்கு உத்தியோக ரீதியான மாற்றங்கள் உண்டு. நம்பிய வேலையாட்களால் சில அசௌகரியங்கள் உண்டாகலாம். அதே போல தொழில் சார்ந்த அரசின் கட்ட திட்டங்களை விதிகளை கடைபிடிப்பது நல்லது. விரலுக்கேற்ற வீக்கம்தான் இருக்கணும் என்பதை புரிந்து கொண்டு அகலக்கால் வைக்காமல் தவிர்த்துக்கோங்க. சிதம்பரம் நடராஜ பெருமாளை வழிபடுவது இந்த நேரத்தில் உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். தொடர்ந்து மேஷராசி நண்பர்கள் பொதுவாகவே முருகப்பெருமானை வழிபடுவது அளவில்லாத நன் பலன்களை தருங்க. பழனிமலை ஆண்டவனை சென்று வழிபட்டு வந்தாலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா துயரம் பனி போல விலகிடும். அதே போல செவ்வாய்க்கிழமை நாளில் பார்த்தீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று தொடர்ந்து ஆறு வாரங்கள் உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அந்த கோரிக்கை நிறைவேற வேணும்னு நினைத்தீங்கன்னா ஆறு வெற்றிலைகளில் பார்த்தீங்கன்னா சந்தன குங்குமம் வச்சு பூக்களால் அலங்கரித்து அதன் நடுவே ஆறு அகல் விளக்குல நெய் ஊற்றி திரியிட்டு பஞ்சு திரியிட்டு பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றி வணங்கி வர உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா படிப்படியாக சரியாகிடும். ராசி நண்பர்கள் பொதுவாகவே நீங்கள் திருநள்ளாறு சனி பகவானையும் பைரவரையும் வீரபத்திரரும் வழிபடுவது சிறந்த ஒரு பரிகாரமாக அமையும். அதே போல் சனிக்கிழமைனால இரும்பு பொருட்களை தானமாக கொடுங்க, பல நல்ல மாற்றங்கள் உண்டு. அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலில் விளக்குகளை அமைத்து தருவது சிறப்புங்க. காளி துர்க்கை அம்மனுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிரி தொல்லைகள் காரிய தடைகள் நீங்கிடும். அதே போல வயதானவங்களுக்கு அரசு உதவிகளை பெற்று தருவது உங்களுக்கு ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளிலிருந்து பாதுகாக்குங்க. கிரக தோஷங்கள் நீங்க பார்த்தீங்கன்னா நவகிரக சன்னதியில் இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றி வழிபட்டு வர உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியாக நீங்கிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் மேஷராசி நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம ஓ முருகா போற்றி எனும் பதிவை மூன்று முறை பதிவிடுங்க. தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சரியான ஒரு பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள நினைத்தா வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.